ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னால் தாங்க தோல்வியே, தோல்விக்கு முழுக்க காரணம் நான் தான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு Arshdeep Sing இன்னைக்கு காலையில் பத்திரிக்கையாளர் சந்திச்சார். அப்போது சில பல கருத்துக்கள்லாம் தெரிவித்தார். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Arshdeep Sing இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அன்னைக்கு ஆப்போசிட்டாக மூணு டி டுவெண்ட்டி வின் பண்ணிட்டோம், சீரீஸ் வின் பண்ணிட்டோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஓடிஐ ஃபஸ்ட்டு ஓடிஐ விளாடணும். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பால் இருக்குங்க, ஒரு ரன் தான் அடிக்கணும். நம்ம Arshdeep Sing ஆடி இருந்தார், தூக்கி அடிக்கிற பாட்டு எல்பிடபிள்யூ ஆகி அவுட் ஆகிட்டு போயிட்டார். அது வந்து எப்படி சொல்கிறது, மேட்ச்சு ட்ரா ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். வெறும் இரநூத்தி முப்பது தான் அடிக்கணும். அதை நினச்சி அவர் ரொம்ப வருத்தமாக பேசியிருக்காரு. என்னால் தான் போட்டி தோல்வி அடைஞ்சிச்சு, ஏன்னா அது நினச்சிருந்தா நான் ஈஸியாக அடிச்சிருக்க முடியும் ரன்னு, நான் தேவையில்லாமல் ஷார்ட் ட்ரை பண்ணி தான் அவுட் ஆகிட்டேன், என்னால் தூங்கக்கூட முடியல. அதனால் கண்டிப்பாக நாங்கள் அடுத்த ரெண்டு போட்டி கம்பேக் கொடுத்து சீரீஸ் வின் பண்ணுவோம். இந்த தோல்விக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் தான். நிறைய பேர் எனக்கு கமெண்டில் எல்லாம் கேட்டு வந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன தோனியா, தோனி மாரி அடிக்க பார்க்குறீங்க லாஸ்ட்டில் நிறைய பேர் கேட்டு வந்தீங்க. நான் தோனிலாம் கிடையாது, நான் ஒரு பவுலர், நார்மலான ஒரு பவுலர் தான். அதனால் தோனி கூட என்னை கம்பேர் பண்ணாதீங்க. அதனால் அடுத்து வர போட்டி கண்டிப்பாக நான் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கண்டிப்பாக டீமை வெற்றி பெறத்துக்கு என்னால் முழு உதவி நான் முழு உதவி நான் பண்ணுவேன். அதனால் யாரும் என்ன திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Arshdeep Sing கொஞ்சம் கோபமாக பேசுகிற மாதிரி சொல்ல கொஞ்சம் அன்பாக தான் பேசியிருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் சமூக வலைத்தளத்தில் Arshdeep சிங்கை கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஏன் அந்த ஒரு ரன் அடிக்க முடியலையா, ஈஸியாக வின் பண்ணுற மேட்ச்சு. ரோஹித் சர்மா கோவப்பட்டு பார்த்துருப்பீங்க, கம்பீர் கோவப்பட்டு பார்த்துருப்பீங்க, விராட் கோலி கோவப்பட்டு பார்த்துருப்பீங்க. எல்லா பிளேயர்ஸும் சக வீரர்கள் எல்லாமே கோவப்பட்டாங்க. ஏன்னா ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய போட்டி, இதை போயிட்டு நம்ம ட்ரா பண்ணுற அளவுக்கு எடுத்துகிட்டு போய் அது எடுத்துகிட்டு போனதே பெரிய விஷயம். அதுவும் ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை போய் நம்ம தோத்துட்டு இருந்து ரொம்ப ட்ராய்க்கு இருந்து ரொம்பவே வருத்தம் அளிக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஸ்ரீலங்கா நல்லா பால் போட்டாங்க, நல்லா ஃபைட் பண்ணாங்க, பரவாயில்ல. இந்தியா அணி ஏதோ ஓரளவுக்கு டஃப் கொடுத்து ட்ரா பண்ணாங்களே, தோற்று தான் ரொம்ப அசிங்கமாக போயிட்டுருக்கும். அடுத்து ரெண்டு போட்டி இருக்குது, அதில் கண்டிப்பாக நம்ம கம்பேக் கொடுத்து சீரீஸை வின் பண்ணோம். அடுத்து ரெண்டுக்கு ரெண்டு ஜெயிச்சா மட்டும்தான் சீரீஸை வின் பண்ண முடியும். அதனால் அதே கிரவுண்டில் நடக்கிறதுனால கண்டிப்பாக ஸ்பின்னருக்கு தான் ஃபேவராக இருக்குது பிச்சு. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எந்த அளவுக்கு இலங்கை அணி திருப்பி நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு இப்போது நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அணியின் அதிரடி ஆல்ரவுண்டரான அசராங்க பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு இன்ஜுரி ஆகிட்டு இருக்கு. அவர் அடுத்த போட்டி விளையாட மாட்டாருன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இந்தியா அணிக்கு இது ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஆனால் இலங்கை அணி முக்கால்வாசி பேர் இன்ஜுரியில் தான் இருக்காங்க. யார் தான் விளையாடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஒரு மூணு பேர், அப்புறம் மேத்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஏழு பேர் இன்ஜுரியில் இருக்காங்க. என்ன தான் ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் விடுங்க, அது நம்மளுக்கு தேவையில்லாது. அதனால் இந்திய அணி கண்டிப்பாக இது ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி சீரீஸ் வின் பண்ணுமா பண்ணாதா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.